வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி மகர ராசி. இந்த மகர ராசி அப்படிங்கிறது அருமையான ராசி, அற்புதமான ராசி. ராசி இவங்களுக்கு வருகின்ற நாட்களில் கிரகநிலை எப்படி அமைந்திருக்கு, தொழிலில், வியாபாரத்தில், நிதி நிலைமையில் என்னென்ன மாற்றங்களை இவங்க சந்திக்க இருக்காங்க, வருகின்ற நாட்கள் இவங்களுக்கு யோகமாக அமைந்திருக்கா அல்லது பாதகமாக அமைந்திருக்கா, என்ன செஞ்சால் இவங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மகர ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையிலையோ அல்லது நண்பர்கள் வகையிலையோ யாராவது மகர ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மகர ராசி அப்படிங்கிறது இரக்க சுபாவம் அதிகம் உள்ள ஒரு ராசி. கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுவாங்க, பயப்படுவாங்களே தவிர எதையும் நிராகரிக்க மாட்டாங்க. அதை எப்படி செஞ்சால் அது கரெக்டாக முடிக்க முடியும் அப்படின்னு ஒரு புரிதல் உணர்வு கொண்டவங்க இந்த மகர ராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் தன்னம்பிக்கையோடு எதிர்த்து போராடக்கூடிய ஒரு அற்புதமான ராசி இந்த மகர ராசி. சிக்கனவாதிகள் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா தாராள மனப்பான்மை கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால தாராள குணம், பணம் வந்துச்சுன்னா உடனே அதை தாராளமாக வாரி வழங்கிடுவாங்க. அதே மாதிரி அதிகம் பேச மாட்டாங்க, பேச ஆரம்பித்தா நிறுத்தவே மாட்டாங்க. மற்றவங்களுக்கு ஒரு உதவி அப்படின்னா முதல்ல போய் உதவக்கூடியவங்க இந்த மகர ராசி அன்பர்கள் தான். பெரியவங்களை மதிக்கிறது, மற்றவங்களுடைய பேச்சை கேட்கறது, அதே மாதிரி தன்னை சுற்றி உள்ளவங்களுக்கு நல்ல ஒரு மதிப்பு கொடுக்கறது, இது எல்லாமே இந்த மகர ராசி அன்பர்களுக்கு அதிகம் சொந்தம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இந்த விஷயத்தை எல்லாத்தையுமே ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்களாக இந்த மகர ராசி அன்பர்கள் இருப்பாங்க. சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்களில் கிரகநிலை எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். வருகின்ற நாட்களில் நம்மளுடைய மகர ராசி அன்பர்களுக்கு கிரகநிலை எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற நாட்களில் தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் புதனும் சனி பகவானும் இருக்கிறாங்க. தைரிய வீரிய ஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா ராகு, சுக்கிரன், சூரியன் என கிரக நிலைகள் இருக்குது. சுகஸ்தானத்தில் சந்திரன், பஞ்சமஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா குரு பகவான், ரண ருண ரோகஸ்தானத்தில் செவ்வாய், பாக்கியஸ்தானத்தில் கேது என கிரக நிலைகள் அடுத்து வருகின்ற முப்பது நாட்களுமே இருக்குது. இதனால் எந்த மாதிரியான நற்பலன்கள்லாம் நம்மளுடைய மகர ராசி அன்பர்களுக்கு கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். நிதானத்தோடு செயல்படுவீங்க, எந்த விஷயத்துக்குமே அவசரம் காட்ட மாட்டீங்க. ஏன்னா நிலராசி என்பதனால ரொம்ப பொறுமைசாலிங்க. பொறுமையாக இருந்தாலும் நினைத்ததை சாதிக்காமல் விட மாட்டீங்க நீங்கள் அப்படின்னே சொல்லலாம். அதுதான் உங்ககிட்ட இருக்கிற மிகப்பெரிய ப்ளஸ் அப்படின்னு சொல்லலாம். எளிமையான வாழ்க்கையை வாழ்ந்தாலும் விரும்பியதை எப்பவுமே இந்த மகர ராசி அன்பர்கள் அடைவாங்க. இந்த மாதம் இவங்களுக்கு நன்மை நிறைந்த மாதமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். எடுக்கிற ஒவ்வொரு காரியமே உங்களுக்கு கைகூடி வரும். பணப்புழக்கம் ஓரளவுக்கு தாராளமாக இருக்குது. நல்ல ஒரு மதிப்பு மரியாதை, உங்களுடைய பேச்சுக்கு மற்றவங்க மத்தியில் நல்ல ஒரு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது இந்த மகர ராசி அன்பர்களுக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா தாயோட உடல் நலத்தில் கொஞ்சம் அக்கறை காட்டுறது நல்லது. திடீர்னு சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் இந்த மகர ராசி அன்பர்களுடைய தாயாருக்கு வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்களுக்கு இந்த டைமு சின்ன சின்ன இடைஞ்சல்கள் வரும். கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. அதே மாதிரி கொஞ்சம் போராடி வெற்றி பெறக்கூடிய யோகம் இருக்குது இந்த மகர ராசி அன்பர்களுக்கு. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பதவி உயர்வு, சம்பள உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. மற்றவங்க இடத்துல பேசும்போது கொஞ்சம் நிதானமாக பேசுங்க. உங்கள் மேலே இருக்கும் நம்பிக்கை இந்த டைமு உங்களை முன்னுக்கு கொண்டுட்டு வரும் அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய நம்பிக்கை இந்த டைமு சிறப்பாக இருக்கிறதுனால நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களில் இந்த மகர ராசி அன்பர்கள் எதிர்பார்க்கலாம். உங்களது கோரிக்கைகள் ஒவ்வொன்றாக வருகின்ற நாட்களில் நிறைவேறும் அப்படின்னே சொல்லலாம். வேலை இல்லாமல் இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. முயற்சி எடுங்க, கண்டிப்பாக நல்ல ஒரு வேலை கிடைக்கும். குறிப்பாக ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா சொந்த தொழில் செய்கிறதுக்கே அதிகம் விரும்பக்கூடியவங்களாம் அந்த மகர ராசி அன்பர்கள் இருப்பாங்க. இந்த டைமாக அந்த மாதிரி தொழில் ஏதாவது தொடங்குனீங்க அப்படின்னா நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். ஒரு சில தொழில் அதிபர்கள்லாம் கடந்த காலத்தில் கொஞ்சம் மனசஞ்சலம், கொஞ்சம் நஷ்டத்தை கூட ஒரு சிலர்லாம் இருப்பீங்க. இனி அந்த நிலை மாறும் அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய நம்பிக்கை ஒளிமயமான எதிர்காலத்தை கொண்டு வரும். புதிய சந்தையில் புதிய வாய்ப்பு கிடைக்கும். அது சிறந்த முன்னேற்றத்தை உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். பால் பண்ணை வைத்திருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பெண்களுக்கு நீண்ட நாட்களாக சந்தான பாக்கியம் இல்லாத இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு சந்தான பாக்கியம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. திருமண வயதில் இருக்கிற ஆண் பெண் இருபாலருக்குமே உங்களுடைய வாழ்க்கையில் இன்னும் திருமணம் நடக்கலை அப்படின்னா இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நல்ல ஒரு வாழ்க்கை துணை உங்களுக்கு அமையும். அதே மாதிரி மற்ற மொழி பேசுவங்க உங்களுக்கு ஏதாவது ஒரு உதவி இந்த டைம் செய்வாங்க. கலைத்துறையை சார்ந்த அன்பர்களுக்கு புதிய ஒப்பாளர்களாக இந்த டைம் கிடைப்பாங்க. ஆடை வடிவமைப்பாளர்களாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு சந்தர்ப்பம் இந்த டைமு கிடைக்கும். நடன கலைஞர்களுக்கு தொழில்துறையில் நல்ல ஒரு முன்னேற்றம், புதிய ஆர்டர்கள்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. இந்த கலைத்துறையை சார்ந்த அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களுமே நல்ல ஒரு முன்னேற்றமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் இதுவரை பட்ட கஷ்டங்கள் எல்லாமே ஒவ்வொன்றாக உங்களை விட்டு விலகி நன்மை தரக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு, பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கும் நினைத்ததை இந்த காலகட்டத்தில் நீங்கள் சாதிப்பீங்க. தகுந்த தகுந்த காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். நீங்கள் இழந்த பதவி மீட்டெடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இது உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். நல்ல பெயர், புகழ் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ஒரு சிலர்லாம் உங்களை வேகமாக தூண்ட வேகமாக செயல்பட தூண்ட வைப்பாங்க. அவசரப்படாமல் நிதானமாக நீங்கள் செயல்படுறது நல்லது. மாணவர்களை பொறுத்தவரையிலும் தொழில்நுட்ப பயிற்சியில் இருக்கிற மாணவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு அதிக மதிப்பெண் பெறக்கூடிய யோகம் இருக்குது. நண்பர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. அதே மாதிரி உங்களுடைய குடும்ப உறவுகளும் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இந்த டைம் இருப்பாங்க. சமூகத்தில் இருக்கிற நபர்கள் மூலிமா கூட நல்ல ஒரு மோட்டிவேஷன் இந்த டைம் கிடைக்கும். அதனால் வருகின்ற நாட்கள் சில நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மகர ராசியில் உத்திராடம் ரெண்டு மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். புதிய வீடு கட்டணும் அப்படிங்கிற எண்ணம் படிப்படியாக நிறைவேறும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் குறையும். எதிர்பார்த்தபடி வருமானம் கரெக்டாக இனி கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். குடும்ப தேவை ஒவ்வொன்றாக இந்த காலகட்டத்தில் நீங்கள் பூர்த்தி செய்வீங்க. பிள்ளைகளுடைய எதிர்காலத்திற்காக கொஞ்சம் சேமிக்கவும் தொடங்குவீங்க. ஒரு சில உத்திராடம் நட்சத்திரக்காரங்க உங்களுடைய குழந்தைகளுக்கு வரன் பார்த்துட்டு இருப்பீங்க. இந்த டைம் முயற்சி பண்ணிங்கன்னா நல்ல ஒரு வரன் அமையும். பிரிந்து வாழ்ந்த தம்பதியர்கள்லாம் ஒன்று சேரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. வெளிநாட்டிலேருந்து ஒரு நல்ல தகவல் வரும். வேலைக்காக காத்துக்கிட்டு இருந்தவங்க இந்த டைமும் முயற்சி பண்ணுங்கள். நல்ல ஒரு வேலை கிடைக்கும். குறிப்பாக அரசாங்க வேலையே கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. முயற்சி பண்ணுங்கள். திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். பிரிந்த தம்பதியர்கள் ஒன்று சேருவாங்க. தொழிலதிபர்கள் தொழிலை விரிவுபடுத்தலாம் அப்படின்னு முயற்சி பண்ணுவாங்க. அந்த முயற்சி உங்களுக்கு இந்த டைமும் வெற்றியாகும் அப்படின்னே சொல்லலாம். புதிய பங்குதாரர்கள்லாம் இந்த டைமும் கிடைப்பாங்க. அரசு ஊழியர்கள் வேலை பளு கொஞ்சம் குறையும். அதே மாதிரி ஒரு சிலர்களை ரொம்ப நாளாக எதிர்பார்த்திருந்த அந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, விரும்பிய இடமாற்றம் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. முயற்சி பண்ணுங்கள் இந்த திருவோண நட்சத்திரக்காரங்க. அவிட்டம் ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மாதம் உங்களுக்கு நன்மை தரக்கூடிய ஒரு மாதமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தொட்ட காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு நன்மையாக முடியும். வருமானம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. குடும்பத்தவருடைய தேவையை இந்த டைமு பூர்த்தி செய்வீங்க. தம்பதிகளுக்கிடையே இருந்த அந்த சின்ன சின்ன பிணக்கெல்லாம் சரியாகி நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. வீட்டில் தடைப்பட்டு வந்த அந்த சுபகாரியம் கூட இனி நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். பிள்ளைகளுடைய எதிர்காலத்திற்காக ஒரு சிலர்லாம் சேமிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணுவீங்க. அதெல்லாம் சேமிக்கக்கூடிய யோகம் இருக்குது. சேமிக்க ஆரம்பிக்கலாம். அதே மாதிரி ஒரு சிலர்லாம் பெண்களுக்காக அல்லது பிள்ளைகளுக்காக வரன் தேடுறீங்க அப்படின்னா வரன் கைகூடி வரும். முயற்சி பண்ணுங்கள். இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையணும் அப்படின்னு நினைக்கிறவங்க சனிக்கிழமை தோறும் ஹனுமான் கோவிலுக்கு சென்று ஹனுமானை வழிபட்டுட்டு வாங்க. குறிப்பாக வெற்றிலை மாலை சாற்றி வழிபடுவது இன்னும் சிறப்பான பலனை பெற்றுத்தரும். அதனால் முடிந்தால் சனிக்கிழமையில ஹனுமான் ஆலயத்திற்கு சென்று ஹனுமானை வலம் வந்துட்டு வாங்க. அதே மாதிரி வெற்றிலை மாலை சாற்றி வழிபடுவது இன்னும் சிறப்பு. உங்களுக்கு வருகின்ற நாட்களில் அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திங்கள், புதன், வியாழன் இதெல்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக அமைந்திருக்கு. வருகின்ற நாட்களில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னா ஏப்ரல் பத்தாம் தேதி உங்களுக்கு சந்திராஷ்டமம். அதிர்ஷ்டமான தினங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பது, முப்பது ஆகிய தினங்கள்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான தினங்களாக அமைந்திருக்கு. மேலும் இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மகர ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் யாராவது மகர ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க.
மகர ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. Thank you.